Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் கூட ஒரு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தெலுங்கு பையன், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு மல்லு பொண்ணு. இந்த கொலாபரேஷன் எப்படி நடந்தது, இதெல்லாம் என்ன நடந்தது, அதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நான் வந்து கேரளாலேருந்து வரேன் சார். அவங்க வந்து தெலுங்கு. ஆனால் மெயினாக எங்கே பிரச்சனை வருதுன்னா இந்த ஊதுவத்தி ஏற்றுறது.
அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவலு, இங்கே இருக்கக்கூடிய ப்ராக்டிஸு. அவங்க சில்லுன்னு இருக்காங்க. சரி, அந்த பொண்ணு ம- கேரளா பொண்ணு, அவங்க நம்ம ட்ரெடிஷன் தெரியாது.
அதெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயின்னு இருக்கோம்.
வர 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 சொன்னால் பிடிச்சிக்குவீங்களே நல்லா.
இவங்க வந்து நீயா நானாக்கு வந்திருந்தாங்க, ப்ளஸ் உங்க அம்மா. அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வீட்டுக்கு திரும்பி போகும்போது வேற ஏதாவது சண்டை கிண்டா வருமோன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து என் மாமியார் வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அவங்க கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் இவங்களும் சேர்ந்து சரி கம் கன்வின்ஸ் பண்ணி எப்படி கூட்டிட்டு வரோம். ஆனால் அங்கே வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. எந்த ஷோவாக இருந்தாலும் இனிமே வந்து நான் வந்துடுறேன் அந்த மாதிரி இருக்காங்க இப்போ. அதனால ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
ஓகே. நீங்கள் வந்து ஷோவில் வந்து ஒரு ஏத்திஸ்ட்டாக உட்காந்துருப்பீங்க, லைக் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக, because அவ்வளோ வந்து எனக்கு பக்தி கிடையாது.
ம்.
எப்படி இது ஸ்பார்க் ஆச்சு இது?
எங்களுக்கு கேரளாவில் வந்து நான் எங்களது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா இவங்களுக்கு ரொம்ப பக்தி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நாங்கள் சுவாமி கும்பிடுவோம், எல்லாமே செய்வோம். ஆனால் ஒரு பூஜா வந்துன்னா நிறைய விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரே ஐட்டம்ஸ் தான் பண்ணுறது. வெரைட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. சாம்பார், பொரியல், அது ஒரே ஐட்டம்.
அப்பளம்.
அப்புறம் பாயசம், எது சேமியா பாயசம், ஏதாவது பாயசம் பண்ணுறது, அது ஒரே ஐட்டம் தான் இருக்கும். அதுக்காக வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் அவங்களும் எதுவுமே சொல்றது இல்லை, நீ இது பண்ணி தான் ஆகணும்.
ஆ
அதனால அவங்களே பண்ணிப்பாங்க. நான் வந்து சாமி ஓகே ஏதாவது ஹெல்ப் வேணும்னா மட்டும் நான் அன்னைக்கு லீவ் லீவ் டேஸ்னா நான் ஹெல்ப் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஓகே சாமி கும்பிட்டு வந்துடும்.
ஓகே, நைஸ்.
அப்படிதான் இருக்கும்.
பராச்சேட்டா சேச்சி பற்றி எப்படி வந்து உங்களுக்கு தெரியும் உங்களை?
Two thousand eleven November twenty fifth meet பண்ணேன்.
Wow, spark. ஆ
Twenty fourth ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
வடபழனியில் ஒரு கம்பெனி. அங்கே இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட ஒரு த்ரீ மந்த்ஸ் சீனியர் இவங்க. ஸோ நான் போன ஒரு ரெண்டு நாள் வந்து இவங்கள பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. இவங்க பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அது ஒரு சேல்ஸ் ப்ராசஸ். யார் அந்த பொண்ணு பேர் சொல்கிறாங்க, பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக, சரி பார்க்கலன்னா ஒரு வாட்டி பார்த்தேன். அதாவது அதுக்கு அடுத்த நாள் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மீட் பண்ணும்போது ஓகே இவங்க தான். That is how it happen. அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு மீட் பண்ணது. ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு மார்ச் மந்த் இருக்கும். மார்ச் மந்தில் thanks to that guy ஆனந்த்னு ஒருத்தர் இருந்தார் ஒரு டீமில். இவங்க வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பெங்களூரில் இருப்பாங்க. ஸோ டூ வீக்ஸ் ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் பெங்களூர் போயிடுவாங்க. அவனும் ஆனந்த்ன்ற பையனும் போகிற மாதிரி பெங்களூருக்கு. எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பெங்களூர் போகிறேன் அப்படின்னு. அப்போ நான் அப்படின்னு எதார்ச்சமாக வந்தது. நான் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது அப்போ நான் அப்படின்னு வாங்க அப்படின்னா, நான் வரணும்னா அவன் வரக்கூடாது அப்படின்னு.
நீங்க Okay.
ஆமாம். So it used to be no guy sense.
வரக்கூடாது அவங்க முன்னாடி சொல்ல கல் கழட்டி விட்டுட்டு வந்துட்டோம் சார்.
அந் அவங்க முன்னாடி, ஆமாம், அவர் முன்னாடி சொல்ல it was a guy sense. And போனோம், பெங்களூர் போனோம். Two days we spend well.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மீட் பண்ண, என்னடா நம்ம மட்டும் தனியாக மாட்டிட்டோமே இந்த மல்லு கேங்கில் அப்படின்னு. Not on the other side, but you know the way of speaking, the way of behaviour எனக்கு அது புதுசாக இருந்தது. ட்ரெயினில் சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ராவல். இவங்க சொன்னாங்க வீட்டில் பொண்ணு ப பையன் பார்க்குறாங்க, உனக்கு என்ன ஏஜ் ஆச்சு இப்போ, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போடு, ஒரு வருஷம் தள்ளி போடு. நல்ல அலையன்ஸ்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு எனக்கு ஈக்குவலான அலையன்ஸ் வந்திருக்கு கல்ஃப்ல அப்படிலாம் வந்தது அப்போவே, சிங்கப்பூர் யூகேலலாம். இப்போவே பண்ணுமா, தள்ளி போடு தள்ளி போடு அப்படின்ட்டு.
அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா, இப்பதானே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம ஒரு ஒரு இப்பதானே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போ நீ கல்யாணம் பண்ணி போட்டு நான் எங்களது ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் ஆயிடும், நீ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு ஓகே, எனக்கு எதுவும் இல்லை. அப்போ நானே யோசிச்சேன், சரி எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா கல்யாணம், அப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் அப்போ வந்து நினைக்கிறேன் எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி, ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் ஓகே ஆகிற மாதிரி இருந்துச்சு எனக்கு ஒரு மேரேஜ். அப்பதான் அந்த பெங்களூர் போனதே, அந்த ட்ரிப்பில் வந்து ஃபுல்லாக கேன்சல் பண்ண வச்சுட்டேன்.
அவர் சொன்னது வந்து அவர் கம்ப்ளீட்டா அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொன்னார். ஒரு பொண்ணு இருக்கு, யார் அது பொண்ணு, நம்ம ஈகோ ட்ரிகர் பண்ணிச்சு, நம்ம வேற லெவல்ல இது பண்ணோம் அப்படி சொன்னாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அவர் ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது?
ஃபர்ஸ்டே பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன பையன் வந்து
ஆ
ஏதோ ஒரு புதுசா ஒரு அழகா ஒருத்தன் வந்திருக்கானே பார்த்தேன். ஆனா ரொம்ப ஆட்டிடியூட், அப்பவே ரொம்ப ஆட்டிடியூடு பொண்ணுங்களை பா அதுதான் ஆட்டிடியூடு தான் அவ்வளோ இருக்கும்.
ஆ சொல்லும் போதே எனக்கு ஃபீல் ஆச்சு அது.
ஏன் இவ்வளோ ஆட்டிடியூடா இருக்கா எதுக்கு வந்து? ஆனா அப்புறம் வந்து நான் தான் சொல்லி கொடுக்குறேன், நான் மென்டல் சொன்னாங்கன்னா ப்ராசஸ் வந்து எப்படி அப்பவே வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து நான் சேல்ஸ் ப்ராசஸ் அப்பவே பெர்ஃபார்ம் பண்ணும். அப்புறம் வந்து ஓகே எனக்கு தெரியும் சொல்ல மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்து அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு தெரியும்.
ஆ நம்ம தானே ஆனா சீனியர், நீங்க எதுவும் சொல்லையா? நான் தான் சீனியர், நான் தான் சொல்லி கொடுக்கணும்னு.
சீனியர்னா ஜாயின் பண்ணி அங்க வந்து சீனியர் அவ்வளவுதான்.
Okay, yes.
அது முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா இவங்க இருக்குதான் ஃபர்ஸ்ட் பேஜ்.
Ah but still work பிளேஸ்ல ஒரு டூ மந்த்ஸோ த்ரீ மந்த்ஸோ நம்ம தான் சீனியர்ல.
ஆனா சேல்ஸ் வந்து அதுக்கப்புறம் இவர் ரொம்ப பெர்ஃபார்மரா மாறிட்டார் மாறிட்டார்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அவருக்கு வந்து அந்த ஆட்டிடியூட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஓகே நான் தான் இங்க வந்து இது
இல்லை, அந்த ஆட்டிடியூட் நல்ல விதமாகவும் இருந்தது. இப்போ நான் ஜாயின் பண்ணி சிக்ஸ் மந்த்ஸில் நான் மேனேஜர் போஸ்டே கொடுத்துட்டாங்க, டீம் லீடரும் கொடுக்கல. பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி மேனேஜர் போஸ்ட் கொடுத்து ஒரு புது லொக்கேஷன் சேஞ்ச் ஆகும்போது உங்கள் டீமை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அப்போது நம்மளுக்கு வேலை செய்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் வேணும் இல்லையா?
அதுக்காக என்ன சொல்ல,
அதனால வந்து ஸோ ஃபஸ்ட்டாக எனக்கு ஃபஸ்ட்டு ஆடு இவங்களா இருந்தாங்க. ஸோ நான் இல்லைனாலுமே எல்லா வேலையும்
ஆ
நீங்க ரெக்கமெண்ட் பண்ணியா இல்ல இது இது அமைஞ்சுதா?
ரெக்கமெண்ட் இல்லை, நான் தான் டெசிஷனே. கம்பெனி டைரக்டர் சொல்லிட்டாங்க. நான் டைரக்டாக வந்து டைரக்டர்ஸ்க்கும் விபி யூஎஸ்ல இருக்க விபிக்கு டைரக்டர் நீ உன் டீம் எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. ஸோ இவங்கள ஒரு டீம் லீடு பொசிஷன் கொடுத்து இவங்க கீழே ஒரு பத்து பேர் கொடுத்துட்டேன். So it became very easy.
ஆனா
என்னோட வேலைக்கு எந்த குறைபாடும் இல்லாமல், அதே மாதிரி டீமில் அட்ரிஷன் இல்லாமல் எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இவங்க நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க.
அந்த லவ் ஸ்டார்ட் ஆன டைம் ஓகேவா, அப்போதான் திடீர்னு வந்து பெங்களூர் போனாங்க. ஆக்சுவலி எப்பவுமே டெய்லி நாங்கள் வந்து ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆஃபீஸ்ல ரொம்ப ஒர்க் ஆலிங், அவரும் சரி நானும் சரி ரொம்ப ஒர்க் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து ஒர்க்லேயே இருக்கும். ஃபுல் டைம் நாங்கள் கூட தான் இருக்கும். Only Saturday Sunday Saturday Sundays கூட நாங்கள் வந்து மூவி ஏதாவது புக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறது. அந்த ஒரு டைம் வந்து one week he has to be in Bangalore. அப்போ ரொம்ப ஒரு மாதிரி லான்லியான மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண லீவ் போட்டு ஃப்ளைட் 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 பிடிச்சி
எல்லாம் இருந்தாங்களே அப்போ.
லவ் இல்ல, ஸ்டார்டிங் பீரியட்ல இது.
மங்களூர் போ மங்களூர் போயிட்டேன். ஆனா அங்க வந்து ஓகே, அங்கேயும் எங்க எப்படி இருக்கு பார்க்கலாம், டிராவல் பண்ண. ஏன்னா எனக்கு வந்து இவங்க கூட டிராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும். வெளியே போனோம்னா அது ரொம்ப ஜாலியா இருக்கும், அது ந- நல்லா என்டர்டெயினாக வச்சுடுவாங்க. அதனால சரி நானும் போய் அப்புறம் வந்து அங்கே நான் அப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம் எங்கள் ஆஃபீஸ்க்கு. ஏன்னா because I got only two days leave. அது ஆனால் அவர் வந்து அங்கேயே பெங்களூர் வந்து அப்புறமா ஒரு நாளைக்கு வந்தாங்க. ஆனால் ஆஃபீஸில் யாருக்குமே வந்து கன்ஃபார்மாக கொஞ்சம் பேருக்கு தெரியும் நாங்கள் வந்து எங்களுக்குள்ள ஒரு இது இருக்கு, லவ் இருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, டவுட்டாகவே இருந்திருக்கும். ஏன்னா சார், ஏன்னா இவங்க வந்து ஆஃபீஸ்க்குள்ள அந்த பார்ஷியாலிட்டி அதை எதுவுமே காமிக்கிறது இல்லை யாருக்கிட்டையும் முன்னாடி. பட் எங்களுக்குள்ள டீமுக்குள்ள கொஞ்சம் பேருக்கு மட்டும் ஒரு டவுட் இருந்துச்சு, ஓகே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல. ஆனா அப்ப கூட அவங்களுக்கு தெரியல நாங்க மேரேஜ் பண்ணுவோம் இல்லை.
அவர் ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தார், மாதிரி நாங்கள் பெங்களூர் போயிருந்தோம், அதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அந்த ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ள நான் அவர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண வச்சுட்டாருன்னு சொன்னார்ல, அந்த ஃபைவ் ஹவர்ஸ் என்ன ஆச்சுன்னு ரொம்ப கியூரியஸாக இருக்கு எனக்கு.
ஓப்பனாக சொல்லணுமா?
சொல்லு.
நாங்க எல்லாமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு கூட ரொம்ப க்ளோஸ் ஆகும்போது இவருக்கு வந்து ஈகோ ட்ரிகர் ஆகுறது எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஈகோ கிடையாது,
ஒரு
ஈகோ
பொசசிவ் பொசசிவ்.
பொசசிவ்னஸ். எஸ்,
ஈகோவும் இருந்துச்சு அதுல வந்து கொஞ்சம் பொசசிவ்னஸ். அவங்க ஆட்டிடியூடே சேஞ்ச் ஆயிடுச்சு, பேச மாட்டேங்கிறாங்க சரியா. நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூம்ல இருந்து வா மோகன் இங்க வா, அஹ் நம்ம பேசலாம், வர மாட்டேங்கிறா. என்னாச்சுன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. அப்பவே தெரிஞ்சிச்சு ஓகே ஏதோ ஒண்ணு இருக்கு அவனுக்கு, ஓகே ஏதாவது இருக்கோ அதனாலதான். நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் என்னாச்சு, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஏதோ கோவிலுக்கு போயிட்டாங்க. நான் தான் கூட்டிட்டு வந்தது, எங்க போகணுன்னே தெரியல. காலையில எழுந்திரிச்சிட்டேன் தான். நாங்க வெளியே சும்மா ஒரு வெளியெல்லாம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட நைட்டு வீட்டுக்கு வந்து காலையில பார்த்தா ஆளை காணோம். எங்க போனேன்னா உனக்கு என்ன இப்போ நான் எங்க போனேன்னா நீ எனக்கு உனக்கு தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு? ஏன்னா ஆக்சுவலா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அந்த இருக்காது.
இதெல்லாம் உங்களுக்கு ஹர்ட் ஆகும், ட்ரிகரிங் பாயிண்ட்.
அப்ப தெரிஞ்சிச்சு ஓகே ஏதோ இருக்கு அவனுக்கு. ஆனா எனக்கும் அப்ப பிடிக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா கூட எனக்கு அவங்களுக்கு பிடிக்கும். அதனால சரி ஓகே இருக்கட்டும். அப்புறம் ஈவினிங் வந்து வெளியே போகும்போது எங்க எங்கிட்ட என்னோட ஒரு வேற ஒரு பொண்ணு ஒரு ஃப்ரெண்ட் இருந்துச்சு, அவ கூடயே போறா. ஏன்னா என்ன வந்து எனக்கு வந்து அந்த பாசிட்டிவ்னஸ் கிரியேட் பண்ணணுக்காக வந்து அந்த பொண்ணு கூடயே சுத்துறது, அந்த பொண்ணு கூடயே போறது, என்னடா இப்படி பிஹேவ் பண்றோம். ஆனா பே என்கிட்ட பேசவே இல்லை. அப்புறம் நைட் ரிட்டர்ன் வந்து பெங்களூர் வரும்போது எங்களுக்குள்ள ஏதோ ஏதோ டாக் நடந்துச்சு. அதுக்குள்ளே எங்களுக்கு ஓகே இதுதான் ஏதோ ஒரு எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கு. நெக்ஸ்ட் டே வந்து நீ லவ் பண்றே இல்லையான்னு என்கிட்ட கேட்டல, ஏதோ கே ஆனா என்ன சொல்லு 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 என்ன சொல்லுன்னு சொல்லு.
இல்ல சொல்லுன்னு சொன்ன, நீ சொன்ன
அப்ப எனக்கு தெரிஞ்சு ஓகே இது லவ் you சொல்றதுக்காக தான். ஆனா லவ் you நான் டைரக்டா கூட சொல்ல, அப்ப கூட டைரக்டா சொல்ல, எங்களுக்குள்ளேயே எப்பவுமே அந்த இது இருக்கும். மெயில் அமுச்சு விட்டு அப்பவுமே வாட்ஸ்அப் இல்லைல்ல எங்களுக்கு, அப்ப வாட்ஸ்அப் இல்லை, எதுவுமே இல்லை, மெசேஜ் மெயில்
மெயில்ல லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்களா?
இல்ல, ட்ரெயின்ல நீ சொன்ன ஃபர்ஸ்ட்.
ட்ரெயின்ல நான் சொல்லல, ட்ரெயின்ல சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், நான்
ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் சொன்ன நீ. இல்ல ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் சொன்ன.
நீங்க ஃபிகர் அவுட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன்.
மெயில்ல தான் எனக்கு அனுப்பிச்சு.
எங்க
இல்லை இல்லை ட்ரெயினில் நான் தான் சொல்ல சொன்னேன்.
Okay,
சொல்ல சொன்ன ஆனா சொல்லல.
Literally I made to corner. So and அவங்க சொன்னாங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, சென்ட்ரல் பிளாட்ஃபார்ம் ட்ரெயின் ஸ்லோவாகி வருது, நீ அதான் அப்போ சொன்ன, சீக்கிரம் சொல்லி இப்போ இறங்கி போக போகிறோம் அப்படின்னு.
நான் எனக்கு நான்
உனக்கு ஞாபகம் இருக்காது.
வாவ், வேற லெவல் மெமரி பவர் வச்சிருக்காரு.
ஆனா எனக்கு ஏன் ஞாபகத்துல வந்து எங்களுக்குள்ள ஒரு போட்டோ இருந்திருக்கு, எங்க நாங்க எல்லாருமே சேர்ந்து.
இதுக்கு சொன்ன வச்சவர் இல்ல அவரு, ஸோ அவருக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்.
அப்ப இவ என் பக்கத்துல நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அது நான் அது மட்டும் கட் பண்ணி எடுத்து மெயில்ல வந்து லவ் you சொல்லி அப்புறம் அனுப்பிச்சிட்டேன்.
அவங்க அப்பா சீரியஸாக ஒத்துக்கல.
ஓகே, ஸோ
ஏன்னா
அப்பா மட்டும்
எப்போ முடிவு பண்ணீங்க okay let's take this to the next level அப்படின்றது?
டூ தௌசண்ட் டுவெல் ஆரம்பிச்சு எப்போ டூ தௌசண்ட்
இல்லை இல்லை two thousand fif
இல்லை தோ நம்ம டேட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோனில் தான் இருந்தது இந்த love.
two thousand fourteen
Fourteen, okay. எப்போ ஸ்ட்ராங்காக தோணுச்சு okay I'm your girl, you my man, okay let's get married அப்படின்னு எப்போ தோணுச்சு?
அவளுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆச்சு. She she move back to Cochin for work. She got another opportunity. She met with a major accident. She was close to the heaven and she came back. So at the point like அவங்க ஆம்புலன்ஸில் இருக்கும்போது வேறு யாருக்குமே கால் பண்ணாமல் எனக்கு கால் பண்ணாங்க. And I thought she was okay. எனக்கு ஒன்றும் இல்லை மோகன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு. And then the next day பார்க்கும்போது தான் உடம்பு ஃபுல்லாக
எனக்கு ஆக்சுவலி plastic surgerey ஃபுல்லாக பண்ண வேண்டியதாச்சு. ஃபேஸ் ஃபுல் ஸ்க்ராட்ச்.
நீ தை எல்லாமே. அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது normally I'm a brave guy. இவங்கள நான் அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தோன்னே literally I fainted. I actually fainted. So then I decided என்ன இருந்தாலும் விடக்கூடாது இவங்களை. அதுக்கு முன்னாடி நடந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே வந்து அவங்க அப்பா ஒத்துக்கல. Is an ex sub inspector of police for Kerala and even now is in the president association ஆர்லாம். அவங்களோட சொந்த தம்பி பொண்ணு பையனோட லவ் மேரேஜ் கூட அவங்க அவர் அக்செப்ட் பண்ணல. அண்ட் அப்படி போகும்போது பட் she stood strong. அவங்க ஸ்ட்ராங்காக இருந்து இல்லை இவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருந்துட்டு then it happen. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மாலாம் என்கிட்ட பேசுவாங்க, தத்தா புத்தகம் தெரியாத மலையாளத்தில் பேசுவேன். இப்போல்லாம் ஃப்ளைட்டே வந்துருச்சு, ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துடலாம், பாஷை அறியலை பாஷை புரியலன்னுவாங்க, எல்லாம் கற்றுக்கலாம், நூறு நாள் மலையாளம் புக் இருக்குது, நூறு நாள் தெலுங்கு புக் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு. அவங்க அண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க அண்ணிக்கு தமிழ் தெரியும்.
ஸோ உங்களுக்கு ஒரு அண்ணா இருக்காங்க.
அண்ணா அக்கா இருக்காங்க.
ஓகே, இது ரொம்ப இன்னும் கொஞ்சம் அண்ணா இருந்தா அது இன்னும் கொஞ்சம்
ஆமா,
அவர் அண்ணன் வந்து ஒரு வாட்டி நாங்கள் போகும்போது இவங்க வீட்டில் பார்க்கணும்னு சொன்னாங்க.
காம்ப்ளிகேட் இல்லை
இந்த விஷயம் எங்கள் அப்பா அம்மா கூட இது வரைக்கும் தெரியாது. நானே என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் மட்டும் இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டோம். போகிறோம் போகிறோம் போகிறோம், பதினேழு மணி நேரம் ஆச்சு.
பா.
இவங்க சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரம், எங்கேருந்து சீக்கிரம் வருது, ரோடு இருந்தால் தானே வர்றதுக்கு.
அவங்க ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்க்க வந்தது நைட்டு எயிட் ஓ கிளாக் எயிட் தேர்ட்டிக்கு பொண்ணு பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுல பையன்
பொண்ணு பார்க்கல, அது ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கள் வீட்டில் கூட சொல்ல
ஓகே,
வீட்டுல வர்றதுன்னா.
இந்த மாதிரி போகிறோம், இவங்க கூப்பிட்டாங்க அப்பா அம்மா பார்க்கணுன்றாங்க வாங்கன்ட்டு. அப்புறம் யோசிச்சேன், நம்ம போகிறோம் அப்பா அம்மா கிட்ட இப்போ சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கலன்னா நம்ம அப்பா அம்மா கஷ்டமாயிடும், சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பூஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அவங்க அண்ணன் வந்து வெளியே போயிட்டு இருந்தார் போல, அவங்க அண்ணியை கூப்பிட்டு நாங்கள் வந்திருக்கோம்னு தெரிஞ்சவொடனே கார் வந்த வேகத்தில் கார் எடுத்துன்னு திருப்பி போயிட்டாரு. என்ன நம்ம தான்டா கோச்சினோம், நீ ஏன் கோச்சின்னு போற அப்படின்னு இருந்தது. எனக்கு அங்கே போகும்போதே தெரிஞ்சிச்சு அவங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா போகும்போதே டைனிங் டேபிளில் பழம்பொரி லட்டு அது இதுன்னு எல்லாமே அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. கடையில் வாங்குனது கிடையாது, அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாங்க.
சரி ஓகே ரைட்டு ரூட்டு கிளியரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன்.
ஆனா அப்பவும் அப்பா அண்ணா ஒத்துக்கல. அண்ணா கிளம்பி போயிட்டாரு வீட்டுல இருந்து. அப்பாவும் பேசல.
I don't like it அப்படின்னாரு உங்க அப்பா. என் ஃப்ரெண்டு இருந்தான், which one uncle, tea is nice only uncle அப்படின்ட்டான். டேய் அதனால வேற துப்பாக்கி துப்பாக்கி வச்சிட போறாரு, போட்டு இற போறாரு, மீசை இப்படி இருக்கும். ஆனா ஆனா அந்த போட்டோ பார்த்தாவே கொஞ்சம் பயம் இருக்கும். நல்ல ஹைட்டு, நல்ல ஜிஜாண்டிக் பாடி, மீசை இருக்கும். நம்மள இங்க போட்டுருக்கு போட்டுற போறானுங்க அப்படின்னு நினச்சிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அங்கே ஒரு டவுன்ல ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே கிளம்பலான்னு பார்த்தா இவங்களும் கிளம்பி வந்துட்டாங்க.
எதுக்கு?
வீட்டுல திருப்பியும் பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன பண்ணாங்க?
இல்ல எதுக்கு அண்ணா வந்து ரொம்ப இதா பேசினாரு, எனக்கே கோவம் வந்துச்சு. நீங்க சொல்லிதான் வந்து அம்மாவும் ஓகே சொன்னாங்க, ஆல்மோஸ்ட் ஓகே மாதிரி சொன்னா அவங்கள கூப்பிட்டா. ஆனா நீங்க வந்து I I don't like it அந்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரியா பேசுனீங்க. எனக்கே அது ஒரு மாதிரி ஆச்சு, இன்சல்ட் பண்ற மாதிரி இருந்தது. எதா இருந்தாலும் வந்துட்டாங்க. அப்புறம் எனக்கும் ஆஃபீஸ் போக வேண்டியிருந்துச்சு, கொச்சின் ஆஃபீஸ்க்கு. ஆனா இவங்க கூட வந்து எப்படி பண்ணுன்னா, இவங்க வந்து பெங்களூர் ரூட்டு தான் போகும். பெங்களூர் வரைக்கும் இவங்க கூட டிராவல் பண்ணி அங்கேருந்து பஸ் பிடிச்சு கொச்சினுக்கு வந்து அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனேன்.
அது இன்னும் ஆக்சுவலி இன்னும் ஏற்கனவே வீட்டில் நம்ம பிரச்சனை, இதனாலதான் பிரச்சனையே.
அந்த
திருப்பியும் இந்த பர்சன் கூட போனா இன்னும் அது பெரிய பிரச்சனையா இருக்குல்ல.
அவங்களுக்கு தெரியல, தெரியாது, தெரியும்
தெரியாதா? இன்னுமா தெரியாதா? ஆஹா, உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏ ஏற்கனவே பிரச்சனை, கஷ்டப்பட்டு நான் அங்கேருந்து வந்திருக்கேன், திரும்பியும் இதுவா?
இல்லை எனக்கு பிரச்சனைகளை பார்த்து பயம் இல்லை, பார்த்துக்கலான்னு தான் இருந்தது.
ம்.
வீட்டுக்கு அகைன்ஸ்டா எதுவுமே நடக்கக்கூடாது. பட் சில விஷயத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதுவாக ஹீல் ஆகிடும். நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தா அதுவாக ஹீல் ஆகிடும். அதே மாதிரி இவங்க மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது, எப்படி இருந்தாலுமே கூட நிற்பாங்க, ஈஸியாக தலையாட்டிட மாட்டாங்க அப்படின்னு ஒன்று. ஆக்சுவலாக எங்களுதே பார்த்தீங்கன்னா அந்த லவ்னு கூட சொல்ல முடியாது. We we know each other almost for six seven years, we know in and out. அந்த புரிதல் இருந்ததுனால லைக் you know புதுசாக போயிட்டு யார்கிட்ட எப்படி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி,
உங்க வீட்டுல இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லும்போது என்ன சொன்னாங்க?
இதை நான் சொல்ல.
அவங்களுக்கு இப்பவும் தெரியாது.
அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு மேரேஜ் ஆச்சு டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனோடனே எங்கள் அத்தை இருந்தாங்க. அப்போவே சொல்லிட்டு இருந்தாங்க, என்னடா டைம் ஆகுது, ஃபோட்டோ எடுத்துக்கோ, பயோடேட்டாக்கு ஃபோட்டோ எடு, கொஞ்ச நேரம் ஆகட்டும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் இப்படியே சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு என்னன்னா இது எப்படி பிரேக் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஷாலிமாவை தான் கல்யாணம் பண்ண போறியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்ட்டேன். ஸோ அங்கே முடிஞ்சிச்சு. ஸோ அந்த கன்ஃபரண்ட் ஆயிடுச்சு.
அப்புறம் அது சொன்ன மாதிரி கொச்சினுக்கு போய் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு I was bedridden for three to four months. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வாக் பண்ண ஆரம்பிச்சு, காலில் ரொம்ப அடிபட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களே கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. அப்போயே almost I was like twenty eight years twenty eight years ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கே வந்து அவங்கள தெரிஞ்சு பையனை தேடி, ஏன்னா அப்போ ஃபுல் ஆஃப் ஸ்கார்ஸ் எனக்கு ஃபேஸில் நிறைய இருக்கும். இங்கே plastic surgerey பண்ணதுனால கை காலில் எல்லாமே அடிபட்டு இருந்துச்சு. சரி அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கூட அண்ணாக்கு வந்து அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இல்லை. அந்த என்ன மூவி, அமரன் மூவி, அது பார்க்கும்போது நாங்க வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பார்ப்போம்.
ஆ
அண்ணா ஃபைட் பண்ணும்போது எல்லாமே நாங்க ரெண்டு பேரும் சிரிப்போம். ஓகே, இதே சீன் சேம் ஒரு இது ஃபீல் தான் இருந்துச்சு அந்த அமரன் மூவி பார்த்த உடனே.
டுவெண்ட்டி செவன்டீன் மே தேர்ட்டீன் இவங்க பர்த்டே அன்னைக்கு எங்கள் எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க பொண்ணு பார்க்க. அன்னைக்கு போட்டார் பாருங்க அவங்க அப்பா குண்டு. குழம்புல வெண்டைக்கான்னு நினச்சோம், ப்ரானோட தலைக்கறியை போட்டாங்க. ஏன்னா முதல் முதல்
அன்னைக்கு இவங்க யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
ஓ ஓகே,
ப்ரான் தலைக்கறி. நம்ம மோஸ்ட்லி இங்கே வந்து ப்ரான் தலைலாம் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? அங்கே வெண்டைக்காய் குழம்புன்னு எடுத்து சாப்பிட்டாங்க நம்ம ரிலேட்டிவ் மாமா அத்தா எல்லாருமே சித்தி. அடடா இவ்வளோ தூரம் வந்துட்டு முதல் நாளே இப்படி பண்ணிட்டீங்களேயா அப்படின்னு. Then it was okay, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்து அவருக்கு பிடிச்ச மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளைன்னு கிடையாது, பையனாக தான் பார்க்குறாரு என்ன. And very close. I am lucky to have such an in-laws for me.
கல்யாணம் ஆனப்பவும் சரி, அவங்களுக்கு என் அண்ணாக்கு அந்த அளவுக்கு இது இல்லை. இங்க ஒரு ரிசப்ஷன் வச்சாங்க. அப்போ அவங்க ஃபேமிலி எல்லாருமே எப்படி ட்ரீட் பண்ணாங்க, எங்க ஃபேமிலியா இருந்தாலும் அவ்வளோ welcome பண்ணுவாங்க. அவங்க அந்த இது பார்க்க மாட்டாங்க, கேரளா ஓகே கேரளா இதா அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ரொம்ப பாசமா பார்த்தாங்க. என்னையும் வந்து ரொம்ப கேர் பண்ணாங்க, ஏதாவது வேணுமா அது இருந்ததுன்னா. அது பார்த்த உடனே என் அண்ணா அப்பா வந்து ஓகே, அவங்களே என் அண்ணா அக்காவோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க, மாமா கிட்ட சொன்னாங்க, மேபி நான் பார்த்திருந்தா கூட இந்த அளவுக்கு நல்ல பையனை கிடைச்சிருக்காது போல.
இல்லை அந்த ரிசப்ஷனில் என்னென்னா எங்களுக்கு அவங்க இவங்க சைடு பண்ணது நல்லா பண்ணாங்க. மேரேஜ் ஒரு மேரேஜும் இருந்தது, ரிசப்ஷன் வந்தது. ரிசப்ஷன் வந்து வீட்லேயே பண்ணுவாங்க, வீட்டு இடத்துலயே வந்து பண்ணுவாங்க. அவங்க அண்ணா வந்து ரொம்ப, ஏன்னா எனக்காக நீ போயிட்டல்ல அப்படின்ட்டு. நம்ம நார்மலாக இப்போ இந்த ரிசப்ஷனில் இந்த பொண்ணை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிறதுலாம் எனக்கு இதுதான் சான்ஸ் இருந்தது. நீங்கள் ஒரு நாலு பேர் இருக்கீங்களா, பொண்ணோட மாமா சித்தப்பா அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் இப்படி தூக்கிட்டு வரணும். ஆக்சுவலாக அது வெயிட்டாக இருக்கும்ல, சரி எடுத்துகிட்டு போய் வெளியே வைங்கடான்ட்டேன்.
அது என்ன உள்ள வச்சுட்டாங்க.
எடுத்துகிட்டு போய் சத்திரத்துக்கு வெளியே வைங்க, அங்கேருந்து ஸ்டேஜை தூக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு.
எப்ப வேணும் இப்பதான் தெரியுது அந்த விஷயம்.
ஆமாம் நான் சொல்லியிருந்தேன், இல்லை அவர்கிட்டயே சொன்னேன், இந்த அண்ணன் தம்பிங்க யாரா இருக்கீங்களா, ஒரு நாலு பேர் வேணும் தூக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஆ உண்டு உண்டு, நம்மளும் நோக்கம் அண்ணர் போயிட்டு வாங்க அப்படின்னு.
ஆனா மெயினா ஒரு விஷயம் எனக்கு வந்து அட்வான்டேஜ் இருந்தது, கம்யூனிகேஷன் இஷ்யூ இருந்தது ஒரு அட்வான்டேஜா இருந்தது.
அப்படியா?
Because mode of communication எல்லாமே எங்களுக்குள்ளேயே நடந்தது. என்ன பண்ணணும் எது இருந்ததுனாலும் மோஸ்ட்லி எல்லாமே அரேஞ்ச் மேரேஜ்னா அப்பா அம்மா அங்க பேசுவாங்க, இதுதான் நாங்க பண்ண போறோம், இதுதான் நீங்க பண்ண போறோம். அப்பா அம்மா பேரண்ட்ஸ்குள்ளே பேசுவோம். ஆனா இந்த எங்க மேரேஜுக்குள்ள நான் இவங்க கிட்ட சொ நான் நாங்க மட்டும்தான் மீடியேட்டரா வந்து பேசிட்டு இருக்கோம், இதுதான் நாங்க பண்ண போறோமோ, இதுதான் இவங்க வந்து இதுதான் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கோம், டேட் மட்டும் சொல்லியிருக்கோம்.
நீங்க தான் மீடியேட்டர்.
ஆனா இந்த எந்த கான்வர்சேஷனும் இல்லை அவங்கக்குள்ள. இந்த மேரேஜ் நாங்களே தான் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணோம்.
இப்போ நம்ம நம்ம கல்ச்சர்லாம் எப்படி ரெண்டு சைடு பொண்ணு வீட்லயும் மெனு என்ன மெனு டிசைட் பண்ணலாம், எந்த கேட்டரிங் பார்க்கலாம், எந்த கல்யாண மண்டபம் பார்க்கலாம், ரெண்டு வீட்லயும் டிசைட் பண்ண.
அதே நிறைய பிரச்சனை வரும் நிறைய இடத்துல. ஓகே இந்த ஃபுட்டு தான் வேணும் எங்களுக்கு, அதுதான் வேணும். எங்க இந்த சைடு வந்து எங்க ரெண்டு பேரும் ரெண்டு சைடும் கேட்கல, உங்களுக்கு இந்த ஃபுட்டு வேணுமா இல்லை எங்க எந்த சைடு நாங்க என்ன டிசைட் பண்ணோம் அதுதான் நாங்க சமைச்சோம், இவங்க என்ன டிசைட் பண்ணோம் அவங்க சமைச்சிட்டோம். யாருக்கிட்டே ஏன்னா எங்களுக்குள்ள மட்டும் ஒரு கம்யூனிகேஷன் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள ஒரு கம்யூனிகேஷன்
இப்ப கூட அவங்களுக்கு பேச தெரியாதனால நான் தான் கம்யூனிகேட் பண்றது. எதா இருந்தாலும் நான் கம்யூனிகேட் பண்ணேன். ஓகே அப்பா இந்த மாதிரி இருக்கு, நீங்க வாங்க அந்த மாதிரி பேசுவேன். சும்மா ஏதாவது லைட்டா ஹாய் how are you சொல்றதுக்கு மட்டும் அவங்க கிட்ட கொடுக்கறது.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் கத்துட்டு இருக்காங்க அவங்களும்.
ஆ அவங்களுக்கும் புரியுது. ஏன்னா கேரளா is mostly வந்து தமிழ் மூவிஸ் பார்ப்பாங்க, அதனால they understand. ஆனால் கம் கம்யூனிகேட் பண்ணது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பட் they understand.
வீட்டில் குக்கிங்லாம் எப்படி? Because நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அம்மா வந்து இந்த தெலுங்கு ஸ்டைலில் குக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபுட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு குக்கிங் மெத்தடாக இருக்கும்.
ஆக்சுவலாக வீக் டேஸ் ஃபுல் நான் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க அம்மா தான் சமைக்கிறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஓ,
ஏன்னா எனக்கும் வந்து அதில் போய் ஏதாவது மிக்ஸ் பண்ணது இல்லை. ஏன்னா இவங்க எல்லாமே காரமாக சாப்பிடுவாங்க. எங்களுக்கு நான் ஏதாவது பண்ணேன்னா அது கொஞ்சம் காரம் கம்மி தான் இருக்கும். அதனால நான் வீக்கெண்ட்ஸ் மட்டும் எனக்கு புட்டு, இடியப்பம், அந்த நூல் புட்டுன்னு சொல்லுவாங்க, இடியப்பம், ஆப்பம், கடலைக்கறி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஏதாவது நான் வீக்கெண்ட்ஸ் டைம் கிடைக்கும் போது நான் பண்ணுவேன். மற்ற டேஸ் எல்லாம் இவங்க ஸ்டைலில் காரமாக சாப்பிட்றது.
இவங்க பண்ற ஃபுட்டுமே வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்லை, எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்குமே பிடிக்கும்.
ஆ
அவங்க ஸ்டூ பண்ணுவாங்க, சிக்கன் ஸ்டூ பண்ணுவாங்க, பழம்புழை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம்
ஃபிஷ் ஐட்டம்ஸ் நான் கோகனட் ஆயில் தான் யூஸ் பண்ணேன். இங்கே யாருமே கோகனட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் நான் கேரளா ஸ்டைல்லே வந்து கோகனட் ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாமே பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கும்.
ஃபிஷ்ஷு ப்ரான் தலை ஃப்ரை நல்லா இருக்கும் அதெல்லாம்.
தவா ஃப்ரை.
ஸோ எல்லாருமே எல்லாருமே சாப்பிடுவாங்க வீட்டில்.
இப்போ வீட்டில் நீங்கள் என்ன லாங்குவேஜ் பேசுவீங்க? தெலுங்குவா மலையாளமா?
யார்கிட்ட?
தமிழ்
நீங்கள் ரெண்டு பேருமே தமிழ் காமனாக
நாங்கள் ரெண்டு பேர் தமிழில் தான் பேசுவோம்.
தமிழ்
தமிழ் பேசுறீங்க.
நாங்கள் ரெண்டு பேர் தமிழில் தான்.
தமிழ்
அவங்களும் தமிழ் பேசுவாங்க பசங்களும்.
பசங்களும் தமிழ் பேசுவாங்க, ஸ்கூலில் தான் பேசுவாங்க. நான் எங்ககிட்ட பேசும்போது நான் தெலுங்குல பேசுவேன், இவங்க மலையாளத்தில் பேசுவாங்க.
நான் மலையாளத்துல பேசுவேன் பசங்கிட்ட. ஆனா பசங்க வந்து இவங்க எல்லாருமே ஃபேமிலி எல்லாருமே வந்து இங்கே தான் இருக்கேன். கேரளால அவங்க ரொம்ப கம்மி, மொபைல்ல கால்ல பேசுறது அவ்வளவுதான் இருக்கு மலையாளம். அதனால என் பசங்க எனக்கு வந்து இப்போ தெலுங்கு தெரியும். இவங்க பேசி பேசி இப்போ நானும் கத்துக்கிட்டேன். அதுவும் எஸ்பெஷலி நான் கத்துக்கினது வந்து பசங்க கிட்ட இருந்து தான் தெலுங்கு. அவங்க பேசி பேசி இப்போ ஏன் ஆட்டோமேட்டிக்கா வந்து எனக்கும் வந்து சம்டைம்ஸ் வந்து தெலுங்கு வார்த்தைங்க தான் வருது. ஆனா எங்களுக்குள்ள எப்பவுமே தமிழ் மட்டும்தான்.
அப்படிங்களா?
நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே தமிழ் மட்டும்தான் கம்யூனிகேட்.
நீங்க மலையாளத்துல அவர் புரியக்கூடாதுன்னு அந்த மாதிரி இதை திட்டிருக்கீங்களா?
அவங்களுக்கு த- மலையாளம் பேசுவாங்க அவரு.
பேசுவீங்க. நீங்களும் தெலுங்குல பேச்சு புரியாது அந்த மாதிரி இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே பண்ணதில்லை.
இல்ல, எதுவும் பண்ணது கிடையாது.
ஏன்னா எனக்கு புரியும் தெலுங்கு.
தெலுங்கு புரியும். ஓகே, நீங்க ஒன்று பண்ணலாமே இப்போ. நீங்க வந்து ஒரு thank you note, ஓகேவா, இன் தெலுங்கு அவருக்கு சொல்லுங்க. அண்ட் நீங்க ஒரு thank you note அவங்களுக்கு ஒரு மலையாளத்துல சொல்லுங்களேன்.
ஐயோ, இப்படி திடீர்னு சொன்னதே எனக்கு வராது. என்ன
கொஞ்சம் டைம் கொடுக்கணுமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
ஆ okay okay, take it time take it time five minutes prepare பண்ணிக்கோங்க.
నువ్వు నా జీవితంలో వచ్చింది బాగా చాలా సంతోషం.
மறந்துட்டேனே.
నీ എന്റെ ജീവിതത്തിൽ വന്നതിന് വന്നതിന് വളരെ സന്തോഷം, വളരെ സന്തോഷം.
நீ நீ என்ன ஜீவிதத்துல வந்தது வல வலிய சந்தோஷம், வளர சந்தோஷம்.
அடிபொலி அடிபொலி, nice, thank you so much. ஒரு தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டேட்டோட ஒரு லவ் மேரேஜ் பார்த்ததுல ஒரு காதல் கதை கேட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதே மாதிரி லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள ஒரு லவ்வாக உங்களை வந்து ஃபியூச்சர்லேயும் வந்து கொண்டு போகிறதுக்கு very big congratulation. Thank you so much.
Thank you.
Thank you so much.
Thank you.